காஷ்மீரின் பந்திபோரா பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 வீரர்கள் காயம். இந்திய ராணுவத்தினர் பதிலடி. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று ஜம்மு காஷ்மீர் சென்று தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சை பெறுவோரை சந்திக்க முடிவு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சூழ்நிலை கவலை அளிப்பதாக ஐ.நா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் கருத்து. தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்ய முதலமைச்சர் திட்டம். அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி விலகுவார் என தகவல். அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனுக்கு மின்சாரத்துறை வழங்கப்படலாம் என தகவல். குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணை வழக்கம்போல் ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் என அமைச்சர் துரைமுருகன் அறிவிப்பு. உதகையில் ஆளுநர் RN Ravi நடத்தும் மாநாட்டில் பங்கேற்காமல் அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் புறக்கணிப்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். கோத்ரா தொடர்வண்டி எரிப்பு வழக்கில் குற்றவாளிகளின் மேல்முறையீட்டு மனு மீது மே 6, 7 தேதிகளில் உச்சநீதிமன்றத்தில் இறுதி விசாரணை. நாடு முழுவதும் அடுத்த சில நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.